ஸ்ரீ குருப்யோ நமஹ. நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க வேண்டுமா? அப்போ ஆஞ்சநேயரை இந்த முறையில வழிபாடு பண்ணுங்கோ, கண்டிப்பாக நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடை இல்லாமல் நடைபெறும். ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை என்னைக்கும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயருக்கு எதுக்கு முதல்ல வெத்தலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமையும் இருக்கும். அதனால இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ராமாயணத்துல ராவணனால சீதைய காட்டுக்கு அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் சீதை எங்க இருக்கா அப்படின்னு தெரியாம ராமபிரான் கஷ்டப்படும் போது ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆகாய மார்க்கமாக அசோகவனத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சீதா தேவியை கண்டுபிடிக்கிறார். அசோகவனம் அப்படின்றது ஒரு காடு. அந்த காட்டுல சீதாதேவி இருக்கிறத கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி சீதாதேவிக்கு நமஸ்காரத்தை சொல்லும் போது சீதாதேவியானவள் என்னை தேடி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டுறதுக்கோசரம் காட்டுல என்ன இருக்கும், நிறைய செடி கொடிகள்லாம் இருக்கும் இல்லையா, பக்கத்துல வந்து வெத்தலை கொடி இருக்கும். அந்த வெத்தலை கொடியிலேருந்து கொஞ்சம் எடுத்து மாலையா வந்து ஆஞ்சநேயருக்கு சாத்ரா. எதுக்கோசரம்னா, ஒரு காரியத்தை யாராலும் நடத்த முடியாத காரியத்தை வெற்றியோடு நடத்திய ஆஞ்சநேயருக்கு பரிசாக கிடைத்த வெற்றிலை மாலை. அதனாலதான் நம்மளுக்கு எந்த காரிய தடைகள் இருந்தாலும் ஒவ்வொரு சனிக்கிழமை என்னைக்கும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாட்டி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். குறிப்பாக திருமண தடை இருந்ததுன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதே மாதிரி தான் குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறவா, வியாபாரம் தொழில்ல நஷ்டமா இருக்கிறவா, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவா, ரொம்ப நாள் வீடு வாங்கணும்னு ஆசையா இருக்கும், ஆனா ஏதாவது ஒரு காரியத்தினால தடைப்பட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தருபவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவ கிம் வதா ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ.
இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தமே அசாத்திய சாதக சுவாமின்னு, எந்த விதமான காரியத்தை நடத்தி முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதை சாதாரணமாக நடத்தி முடிக்கக்கூடியவர் ஹனுமான். அப்படி இருக்கக்கூடிய ஹனுமாரே ராமனுக்கு தூதனா இருந்து காரியத்தை வெற்றி அடைய செய்ய எனக்கு உதவுவாயாக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தையும் சொல்லி கூட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதனால எல்லா விதமான காரிய தடைகளிலிருந்தும் மீண்டு எல்லாரும் சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஓம் ஆஞ்சநேயாய் நமஹா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் இந்த புண்ணியம் போய் சேரட்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.